ஏன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் குருவினுடைய அருள் பெற்று சனி பகவானுடைய சாபம் பெற்று பிறந்திருந்தாலும் கூட, சனி பகவான் பல்வேறு தடை தாமதம் சோதனைகளை கொடுத்தாலும் கூட, குருவோட அருள், குருவினுடைய சரணாகதி, குருவினுடைய பொற்பாதம் இவங்களுக்கு நிச்சயமாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களை காப்பாற்றும். அதுல மிதுனம் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் எங்களுக்கெல்லாம் குரு பரம விரோதிப்பா, 7 10 கூடியவர், கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடியவர், அவரை போய் நாங்கள் எப்படி கும்பிடுறது அப்படின்னு கேட்டால், ஐயா அம்மா அப்பா முதல் குரு, சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் ரெண்டாவது குரு, அவங்கெல்லாம் நீங்கள் நல்லா இருக்குன்னு தானே நினச்சிருப்பாங்க. அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது மிதுனம் புனர்பூசத்திற்கு உகந்தது. கடகம் புனர்பூசம், குருவான் கடகத்தில் தாங்க உச்சமே பெறாரு. கடகம் என்பது மகான்களுடைய அம்சம் பெற்ற ஒரு அமைப்புங்க. ஆக மிதுனத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திலே கடகத்திலே குரு உச்சம் பெறுவதால் மிதுன ராசிக்காரர்களும் குருவை வணங்கலாம். மிதுன ராசிக்காரர்களும் குருவை கெட்டியாக பிடித்துக் கொள்ளலாம். நீங்கள் குருவை மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்கள், கடகராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தேடி போகிறீர்களோ இல்லையோ, உங்கள் வாழ்க்கையில் குரு என்பவர் நிச்சயம் உங்களை தேடி வருவார், வருவார், வருவார். அன்றிலிருந்து இவர்களுடைய வாழ்க்கை என்பது நிச்சயமாக மாறும்.